அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 4வது மாடியில் இருந்த ஜன்னல் கண்ணாடி உடைந்து விழுந்ததில் ஒருவர் காயம். அரியலூர் மாவட்டம் மண்ணுளி கிராமத்தை சேர்ந்த சத்தியமூர்த்தி என்பவர் தனது மகள் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் ஓரத்தில் இன்று விடியற்காலை அளவில் படுத்து இருந்தபோது 4வது மாடியில் இருந்த ஜன்னல் கண்ணாடி உடைந்து விழுந்ததில் சத்தியமூர்த்திக்கு முதுகு மற்றும் காலில் காயம் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து அவர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் 4வது மாடியிலிருந்து கண்ணாடி உடைந்து விழுந்து ஒருவர் காயமடைந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவரது மகள் ஒருவர் தேலூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நேற்று நடந்த கணினி வெடித்த விபத்தில் மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளது குறிப்பிடத்தக்கதாகும்.